அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த தீபாவளிக்கு 32 இன்ச்சு tv 6,999க்கு இந்த tv கொடுத்துருக்கோம். இந்த tv மேலே இருக்கிற ஸ்மார்ட் ஸ்கை அந்த tv கொடுத்துருக்கோம். அது நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ 43 inch smart Android 4K Android இந்த tv பிரம்மாண்டமான tv, 50 இன்ச்சுக்கு ஈக்குவலாக கூடிய tv. உங்களுக்கு சின்ன ஹாலாக இருந்தால் கூட பிரம்மாண்டமாக தெரியும். அந்த டிவியை வந்து ஆஃபரில் போட்டிருக்கோம். உங்களுக்கு tv விலை கம்மியாக வேணும்ல, ஓகே. அதனால தான் இந்த 43 இன்ச் டிவியை வெறும் ஓகே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. கடைசியில் ரேட் சொல்கிறேன். இது என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். அது பார்த்தா தான் நமக்கு என்னென்ன போட்டிருக்காங்க. இதுல வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா Netflix, Disney Hotstar, YouTube, Prime Video போட்டிருக்காங்க. பிளே ஸ்டோரை இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன் மிரரிங் இருக்கும், ஐபிஎஸ் கிளாஸ், கிறிஸ்டல் கிளியராக இருக்க பிக்சரு, சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராக இருக்கும். சவுண்ட் உங்களுக்கு ஹோம் தேட்டர் தேவையில்லை, அந்த அளவுக்கு சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும், பக்காவாக இருக்கும். வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்த்து என்னென்ன ஃபீச்சர்ஸ்னு பார்த்து சொல்லிடலாம். ஓகே, இந்த tv பேக் சைடு வந்து 2 HDMI board இருக்கு, ஒரு AV out இருக்கு, 2 USB board இருக்கு. கீழே லென்த் ஒரு sound bar, அது பாருங்க, ஃபுல் லென்த் sound bar. இதுதான் ஃபுல்லாக சவுண்ட் எஃபெக்ட் பக்காவாக இருக்கும். நீங்கள் தனியாக ஹோம் தேட்டர்ஸ்லாம் வைக்க தேவையில்லை, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு sound bar வச்சிருக்காங்க, பக்காவாக இருக்கும். இந்த டிவியோட அளவு வந்து என்னுடைய உயரத்தை பக்கமாக உங்களுக்கு தெரியும். 43 இன்ச்சு tv எவ்வளோ பெருசாக இருக்குது. இது 50 இன்ச்சு ஈக்குவலாக இருக்கும். ஒரு வீட்டில் மாட்டிங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக பெருசாக தெரியும், பிரம்மாண்டமாக ஒரு தியேட்டர் எஃபெக்டில் படம் பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியது 43 இன்ச்சு tv. விலை எத்தனை கேட்குறீங்க? எஸ், இந்த டிவியோட விலை வந்து 12,999 ரூபாய். 13,000க்கு ஒரு ரூபா கம்மி, 12,999 இந்த டிவியோட ரேட்டு. யார் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு லக்கி சான்ஸ், அவங்க நேரடியாக வந்து வாங்கிட்டு போயிடலாம். நம்ம யூடியூப் சேனல்லாம் போட்டிருக்கோம், அதனால் வெளியே எங்கேயும் போகல. இதை பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கிறீங்க. நம்மளுடைய சேனல் AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இனிமேல் வரக்கூடிய எல்லா ஆஃபர்ஸும், அதாவது tv சம்மந்தப்பட்டது, CCTV camera, project, home theatre எல்லாமே இருக்குது, நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. எல்லாத்துடைய ஆஃபர்ஸும் நம்ம இதில் போடுவோம். நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் வேறு கொடுக்குறோம் அடிக்கடி. அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். அதில் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள வாட்ஸ்அப் மூலம் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் அவங்களும் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த தீபாவளியை பிரம்மாண்டமான டிவியோட சிறப்பாக கொண்டாடுங்க. அட்வான்ஸு தீபாவளி வாழ்த்துக்கள். பாய்.